Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, irregular periods இருக்கிறவங்களாகட்டும், எனக்கு பீரியட்ஸ் பிரச்சனை இருக்குது அப்படின்றவங்க, அண்டு குழந்தை எனக்கு தள்ளி போய்கிட்டே இருக்குது, தங்க மாட்டேது அப்படின்றவங்க, இவங்கெல்லாம் இந்த வீடியோவில் சொல்கிறத கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நான் சொல்கிற இந்த ஆயில் வந்து பார்த்திங்கன்னா சமையலில் வந்து யூஸ் பண்ணவே செய்யாதீங்க. எப்போயாவது கூட யூஸ் பண்ணுறது கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்கள். இந்த எண்ணெய் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப மோசமானது. இது ஆல்ரெடி கெடுதல்னு தெரியும். பட் பெண்களுக்கு ஏன் இது ரீப்ரொடக்டிவில் இருக்கக்கூடிய அந்த ஏஜில் இருக்கக்கூடிய பெண்கள் ஏன் இதை எடுக்கக்கூடாது, ப்ரெக்னெண்ட்டாக ட்ரை பண்ணுறவங்க அப்படின்றத பார்க்கலாம். ஆயில் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம என்ன தான் ஹெல்தி டயட் எடுக்கிறோம், க்ரீன் வெஜிடபிள்ஸ் எடுக்கிறோம், ஃப்ரூட்ஸ் எடுக்கிறோம், சுண்டல் எடுக்கிறோம், பட் ஆயிலை நம்ம ஃபுட்டில் அதிகமாக சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா, நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ white sugar, maida, refined refined ஃபுட்டெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறோமோ அதே அளவு வந்து பார்த்திங்கன்னா ஆயில் ஐட்டமும் நம்ம வந்து சாப்பிடக்கூடாது அதிகமாக. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆயில் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த ஆயில் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இது மூணுமே பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. நம்ம ஊரில் யூஸ் பண்ணுறது. இது போக இன்னும் கடுகு எண்ணெய் நிறைய இன்னும் யூஸ் பண்ணுவாங்க. பட் நம்ம ஊரில் கிடைக்கிற எண்ணெய்களில் நல்லெண்ணெய், கடலெண்ணெய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய், இது மூணுமே பார்த்திங்கன்னா நல்ல ஆயில். அதுவும் இந்த தேங்காய் எண்ணெய்லாம் பார்த்திங்கன்னா நல்ல குட் ஃபேட் இருக்கக்கூடியது. முடிஞ்சால் சமையலுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். கடலெண்ணெய், நல்லெண்ணெய் வந்து மாட்ரேட்டாக யூஸ் பண்ணணும், மாறி மாறி வந்துட்டு யூஸ் பண்ணணும். யூஸே பண்ணக்கூடாத ஆயில் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாம் ஆயில் தான். இந்த பாம் ஆயிலுக்காக தான் இந்த வீடியோ வந்து மெயினாக. பாம் ஆயில் வந்து ரொம்ப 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 மோசமானது, ரொம்ப ரொம்ப கெடுதல்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும்ல. நமக்கு பெண்களுக்கு ஏன் கெடுதல் அப்படின்னா, அதாவது நம்ம உடம்புல வந்து ரெண்டு விதமான ஃபேட் இருக்குது, கொலஸ்ட்ரால் இருக்குது, குட் கொலஸ்ட்ரால், அதுக்கப்புறம் பேட் கொலஸ்ட்ரால்னு சொல்லுவாங்க. எல்டிஎல், ஹெச்டிஎல்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து பிளட் டெஸ்ட் கொலஸ்ட்ரால்லாம் எடுத்திருக்கீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா எல்டிஎல், ஹெச்டிஎல்னு சொல்லுவாங்க. அதில் லோ டென்சிட்டியில் இருக்கக்கூடியது பேடு, ஹை டென்சிட்டியில் இருக்கிறது நல்ல கொலஸ்ட்ரால். நல்ல அது வந்து அதோட அதோட ரத்த ஓட்டம் வந்து நல்லா இருக்கும். ஸோ அந்த கொலஸ்ட்ரால் வந்துட்டு ரெண்டு டைப்பில் இருக்குது. நீங்கள் இந்த பாம் ஆயில் அதிகமாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, இந்த லோ டென்சிட்டின்னு சொல்கிறோம்ல, அந்த பேட் கொலஸ்ட்ரால் வந்து உங்கள் உடம்புல வந்து அதிகமாக வர ஆரம்பிக்கும். நம்ம எப்பயாவது எடுக்கிற மாதிரி தான் தெரியும். நம்ம மோஸ்ட்லி பாம் ஆயில் வந்து ஃபுட்டுக்கு யூஸ் பண்ண மாட்டோம். ஒருவேளை நீங்கள் ஏதாவது பொரிக்கிறதுக்கு, நான் வந்து ஏதாவது பூரி செய்கிறேன், ஏதாவது நான் என்னைக்காவது வந்து பாம் ஆயில் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா கூட அதை கூட நீங்கள் பண்ணாதீங்க. ஏன்னா நான் சொன்ன மாதிரி அதில் பேட் கொலஸ்ட்ரால் வந்து உங்கள் உடம்புல நிறைய தங்கிரும். இந்த பேட் கொலஸ்ட்ரால் தங்குறனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து பாடியில் வந்துட்டு இன்ஃப்ளமேஷன்னு சொல்லுவாங்க. அங்கங்கங்கங்கங்கே பார்த்தீங்கன்னா இன்ஃப இன்ஃபெக்ஷன் வந்து பாடியில் இருக்கும். நீங்கள் ஹெல்த்தியாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் உள்ளுக்குள்ளே நிறைய இன்ஃப்ளமேஷன் இருக்கும், வீக்கம் இருக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட பிளட் சர்க்குலேஷனை வந்து அதை அஃபெக்ட் பண்ணும். பாடியில் போதுமான அளவு பிளட் சர்க்குலேஷன் வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து குட்டாக இருக்காது.
ஆன்டிபாடிஸ் அந்த ப்ராப்ளம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபேட் உங்கள் பாடியில் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ் வந்து உண்டு பண்ணும். தப்பான ஹார்மோன் சிக்னல் வந்து உங்கள் பாடி வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருந்தாலே உங்கள் பாடி வந்து கன்ஃபியூஷன் ஆகும். இது எக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கான டைமா, எக்கு க்ரோத்துக்கான டைமா, ஓவுலேஷன் டைமா அப்படின்றது உங்கள் ஓவுலேஷன் வந்து உங்களுக்கு ப்ராப்ளம் ஆகும். ஸோ உங்களோட ஹார்மோன் இம்பேலன்ஸை வந்து இந்த பாம் ஆயில் வந்து அஃபெக்ட் பண்ணும். உங்களுக்கு தப்பான ஹார்மோன் இம்பேலன்ஸ் சிக்னல்னால உங்களுக்கு ஓவுலேஷனில் பிரச்சனை வரும். ஸோ ஓவுலேஷன் இரு பிரச்சனை வந்தது அப்படின்னா பிசிஓ பிசிஓடி பிரச்சனை வரும். ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கவங்களுக்கும் உங்களுக்கு வந்து ஓவுலேஷனில் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பாம் ஆயில் எப்போயாவது கூட யூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் மற்ற ஆயில் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் அளவான அளவு எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். நிறையா பேர் ஹெல்தி டயட் ஹெல்தி டயட்னு எடுக்கிறாங்க. ஆனால் ஆயிலை பற்றி அவங்களுக்கு தப்பான ஒரு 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 சரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து கிடையாது. ஆயில் வந்து ரொம்ப ரொம்ப ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயிலில் பார்த்தீங்கன்னா one fifty calories one thirty calorie இருக்கும். அப்படின்னா என்ன தெரியுமா? ஒரு பவுல் நிறைய ரைஸ் சாப்பிட்ற மாதிரி. நம்ம ஒரு கப் சொல்கிறோம்ல, ஒரு கப் ரைஸ் ஒரு வேளைக்கு ஒரு நூற்றி ஐம்பது கிராம் ரைஸ் வந்து நம்ம எடுப்போம். நூற்றம்பதுலேருந்து இரநூறு கிராம் ரைஸ் தான் நம்ம எடுப்போம். அதில் அந்த ஒரு டேபிள் ஸ்பூன் கேலரியும் ஆயிலில் இருக்க கேலரியும் உங்கள் ரைஸோட கேலரியும் ஒன்று. உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னு புரியுதா? நீங்கள் டபுள் மடங்கு சோறு சாப்பிட்ட மாதிரி நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயிலை நீங்கள் எடுக்கிறீங்கன்னா, நீங்கள் குக்கிங்க்கு வந்து எல்லாருக்கும் அதை கலக்கும். இப்போ நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயிலில் வந்து சமையல் செய்கிறீங்கன்னா அந்த சமையலை நீங்கள் மட்டும் சாப்பிட போகிறதில்ல, வீட்டில் இல்லை எல்லாரும் தான் சாப்பிட்றாங்க, பிரித்து சாப்பிட்றாங்க. ஸோ நீங்கள் குக்கிங்க்கு ஓகே. பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த அடிக்கடி பொரிக்கிறது, பூரி செய்கிறது, நிறையா தோசைக்கு நிறைய எண்ணெய் ஊற்றுறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கன்லாம் நிறையா ஃப்ரை பண்ணுறது, பிரியாணி நான்வெஜ் செய்யும்போது நல்லா எண்ணெயை நிறையா ஊற்றி செய்கிறது, அதுக்கப்புறம் புளிக்குழம்பு செய்யும்போது நல்லா மிதக்க மிதக்க எண்ணெய் ஊற்றி செய்கிறது, இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபேட் வந்து பாடியில் தங்கும். அதை ஹார்மோன் இம்பேலன்ஸை கண்டிப்பாக உண்டு பண்ணும். ஸோ முழு இது வந்து எல்லாத்த பற்றியும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா தான் உங்களோட பாடி ஹெல்த்தை வந்து நீங்கள் கரெக்டாக உங்கள் பீரியட் சைக்கிளை வந்து வச்சுக்க முடியும். ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணிவிட்டு அதில் விட்டதை இதில் பிடிச்சிடக்கூடாது. நான் சுகர் எடுக்கிறது இல்லை, ஆனால் ஆயிலி ஃபுட்டு சாப்பிடுவேன் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டுமே சேம் ப்ராப்ளமும் உங்கள் உடம்புக்கு உண்டு பண்ணும். ஸோ ஸோ என்னன்றதை புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நான் இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன். இதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.